இந்த நாலு சிந்தனைகள் இருக்குது பாருங்க. இந்த நாலு சிந்தனை, ஒன்னு கிறிஸ்துவின் உடன்படிக்கை, அடுத்து நீங்க பின்னாடியில இருந்து ரிவர்ஸ்ல இருந்தாங்க கிறிஸ்துடைய உடன்படிக்கை, இதுக்கு முன்னாடி பார்த்தது, அதாவது தேவன்ட்ட நம்ம பண்ண உடன்படிக்கை, அதுக்கு முன்னாடி ஜொலிக்கிறது, அதுக்கு முன்னாடி இருக்கிறதுனா ஆஹ் மேலானவைகளை நாடி ஓடுகிறது, இன்னொன்னு சுத்தம். இது நாலுமே ஒரு மனுஷனுக்குள்ள வளரணும்னா இந்த இந்த விஷயத்த மனசுல வச்சாங்கன்னா இது நாளும் வளர்த்திக்கலாம். எது? கோமேதகம், ஓனிக்ஸ் ஸ்டோன். இந்த ஆனிக்ஸ் ஸ்டோன் வந்து பாக்கிறதுக்கு கருப்பா தான் இருக்கும். இது எங்க வச்சிருக்காங்கன்னா பின்னாடி நான் படம் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஆசாரியர்கள் பழைய ஏற்பாட்டுல வந்தாங்க. அந்த ஆசாரியர்கள் மார்பிள தான் இந்த பன்னெண்டு கல் புதைக்கப்பட்டிருக்கும். ஆனா விசேஷமா இந்த கோமேதகம் எக்ஸ்ட்ரா ரெண்டு பிளேஸ்ல கொடுத்தார். எங்க கொடுத்தாருன்னா தோள்பட்டத்துல கொடுத்தார் ஆனிக்ஸ் ஸ்டோன். அவங்க என்ன பண்ணுவாங்க ஆசாரியர்கள், அந்த அந்த பிரெஸ்ட் பிளேட் அது தொங்கின்னு இருக்கும், தங்கத்துல செய்யப்பட்டிருக்கும், செயின் எல்லாம் இருக்கும். இங்க வந்து கோமேதகம் வச்சிருக்கோம். என்ன போட்டிருக்காங்கன்னா இங்க ஆறு கோத்திரத்தோட பெயரும், ஆறு கோத்திரத்தோட பேரு ஒரு பக்கத்துலயும், இன்னொரு பக்கத்துல ஆறு கோத்திரத்தோட பேர் இருக்கும். அது எங்க போட்டு என்ன வைக்கிறாங்க, ஆறு ஆறு பேரை வச்சுட்டாங்க. வச்சுட்டு இப்போ எது மேல வைக்கிறாங்கன்னா அந்த ஆசாரியனுடைய தோல் மேல வைக்குவாங்க, ஷோல்டர்ஸ் மேல.
ஆரோன் கர்த்தருக்கு முன்பாக தன் இரண்டு தோள்களின் மேலும்.
எங்க வருது? ரெண்டு தோல் இதோ இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த கோமேதகம் கல் வச்சு அது மேல எழுதப்பட்டிருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இப்படி தெரியும். இந்த பக்கம் இங்க வந்து அந்த பன்னெண்டு கல்லும் இங்க இருக்கும், மேல ரெண்டு கல் சுமந்து நிற்குவாங்க. சரிங்களா? புரிஞ்சுச்சா? இது பழைய ஏற்பாடு. இப்போ இதுதான் இந்த கல்லை குறிச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கோமேதக கல், ஆனிக்ஸ் ஸ்டோன். இது நம்ம கிட்ட இருந்ததுன்னா எங்க இருக்கும்? தோல் மேல இருக்கும். கரெக்ட். அவங்க என்ன பண்றாங்க? சுமக்கிறாங்க. ஏன் ஆசாரியர்களுக்கு இப்படி சொன்னார்னா பன்னெண்டு கோத்திரத்தையும் நீ சுமக்கிறன்றார். அதனாலதான் எங்க வைக்குவாரு? தோல் மேல வைக்குவார். பன்னெண்டு கோத்திரத்தையும் ஆசாரியர்கள் சுமந்தார்கள். உங்களுக்கு பலிகள், அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தேவனுடைய வாக்கியங்கள், வார்த்தைகள், அவங்களுக்காக தேவன் முன்னாடி பிரதிநிதியா போய் நிக்கிற வேலைகள் எல்லாம் யார் தான் செஞ்சாங்க? ஆசாரியர்கள் செய்தார்கள். இவங்க இவங்க அந்த பாரத்தை சுமந்தாங்க. புரிஞ்சுச்சா? இப்போ நாம கூட என்னவா வந்திருக்கிறோம்? ராஜரீக ஆசாரிய கூட்டம் அழைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறோம். அப்ப நாம கூட உன்னை சுமக்கணும். அதை சுமக்கலன்னா நம்ம மேல பார்த்த பாருங்க, அது வரவே வராது. நம்ம தோல் மேல கூட ரெண்டு வச்சிருக்கிறார். அதை சுமத்தே சுமக்கணும். சிலுவைன்றது கரெக்ட் தான், ஆனா ரெண்டு கொடுத்திருக்கிறார். நான் க்ளூ என்னதான் கொடுக்குறேன். ஆறு ஆறு வேதாகமம், தேவன் நம்மளுக்கு கொடுத்த தேவனுடைய வசனத்தை சுமக்கணும். அறுபத்தி ஆறு புஸ்தகம் இருக்கு.